இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி முக்கியமான ஒரு காயக்கற்ப மூலிகை அப்படின்னு சொல்கிறோம். இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணியை பயன்படுத்தி செய்யக்கூடிய மருந்துகள் நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு மிக சிறந்த ஒரு ஒரு மூலிகை அப்படின்னு சொல்லலாம். இதை சாறு எடுத்து நம்ம குடிக்கலாம். குழந்தைகளுக்கு கூட பார்த்தோம்னா நெஞ்சிலே சளி இருந்துக்கிட்டே இருக்கும். இதனால் உணவு எடுக்க முடியல, வீசிங் இருக்குது, ஸோ நாளுக்கு நாள் உடல் எடை வந்து குறைச்சிக்கிட்டே போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாகணும்னா இந்த கரிசலாங்கண்ணியை நம்ம பயன்படுத்தலாம். எப்படி பயன்படுத்த போகிறோம் அப்படின்னா, கரிசலாங்கண்ணி சாறு மட்டும் நம்ம தனியாக எடுத்துக்கணும். இந்த சாறு மட்டும் எடுத்துகிட்டு இதில் ஒரு இரண்டு துளி எலுமிச்சை சாறு, ஒரு அரை ஸ்பூன் தேன். இந்த கரிசலாங்கண்ணி சாறு வந்து ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது எம்எல் எடுக்கணும். நமக்கு சுவாச பாதையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அதாவது நெஞ்சிலேயே சளி இருக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சிலர் குடிக்கும் போதே வாந்தி எடுப்பாங்க. அந்த வாந்தியில் நெஞ்சு பகுதியில் இருக்கக்கூடிய சளிகள் எல்லாமே கரைந்து வெளியில் வரும்.